என்ன வச்சாலும் அவ வைப்பா பேரு நான் என்னடின்னு எனக்கு தெரியல அசைவமானே காலையில செய்வோம் அசைவமா காலையில செய்வோம் இப்ப இப்படி அசைவமாச்சுன்னு கேட்டேன் காலையிலேயே நல்லா இருந்துச்சு

அவன் சொல்ல மாட்டான் சார். எனக்கு ஆகி எத்தனை வருஷம் தெரியுமா? பத்து வருஷம் ஆகுது. ஆனா பார்த்தா அப்படி தெரியாது. மாதிரி தெரியும். வருஷம் மாதிரி தெரியும். இத்தனை வருஷத்துல மாமா முத்து எனக்கு பூ வாங்கி படிச்ச கஞ்சியே சார். வட்டி வராது பண்ணி வேணுமான்னு வாங்கிட்டு கேட்க மாட்டாரா பண்ணி

நாளைக்கு அவங்க கூட பிறந்த சகோதரி வீடு புதுசாக கட்டி வீடு குடி நுழைகிறாங்க சீக்கிரம் இருந்தாலும் பட்டிமன்ற தேதி கொடுத்துட்டோமே அது வந்து தன் பெயரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இவ்வளவு தூரம் வந்து இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்ட பாண்டிச்சேரி கௌதமிக்கு நல்ல ஒரு கைதட்டு பாருங்க மற்றவங்க எல்லாம் ஃபோன் பண்ணிவிட்டு சார் என்னால் வர முடியாது இந்த தங்கச்சி விசேஷம் வச்சுருக்கோம்னு வச்சிருவாங்க இந்தம்மா அப்படி இல்லை சொல்லிட்டீங்க கண்டிப்பாக நான் வரேன் எனக்கு கொஞ்சம் ஒரு பதினோரு மணிக்கு அனுப்பி விட்டுருங்க நாங்க என்ன பிராட் பண்ணோம் தெரியுமா ஏழு டு தான் நிகழ்ச்சிமா பத்தரைக்கு அனுப்பிடுறோம்னு சொல்லி தான் கூப்பிட்டோம் கூப்பிட்டு நாங்க பத்து மணிக்கு தான் ஆரம்பிச்சோம் எங்க வேலையை நாங்க காட்டி மஞ்சனா நானும் அவளை யோக்கியமானவங்க நான் தனியார்களை கூட கொஞ்சம் தான் இருப்பேன் அவனோட செஞ்சுட்டா நான் அப்படித்தான் இருப்பேன் அவே என்னோட சேர்ந்துட்டா இப்படித்தான் சார் எங்களை நம்பி வந்தவங்க யாரும் சரியா வீட்டுக்கு போனதா சார் திரும்ப டயத்துக்கு அனுப்பி வைக்கிறது எங்களுடைய பழக்கம் கிடையாது ஆரம்பிக்க நாங்க அப்படித்தான்னு சொல்லி கூப்பிடுவோம் அப்புறம் நாங்க ஒரு மணி ஆக்குவோம் படியா சம்பாளையில மூணு மணிக்கு நேரம் அனுப்பி விட்டுட்டோம் இது மாதிரி வேலை செய்யறது நான் நம்பர் ஒன் மூணு மணிக்கு முடிச்சு நாலு மணிக்கு அனுப்பணும் சார் பதினாலாம் தேதி காதலர் தினம் வருது சார் மனைவியை காதலிப்பவர்களுக்காக ஒரு விஷயம் சொல்றேன் சார் வாய்ப்பு இல்லையா மனைவியை காதலிக்க சார் மேடம் அவங்க சார் அன்னைக்கு பதினாலு அன்னைக்கு உங்க வைஃப் கிட்ட ஒரு ரோஸ் ஒரு மல்லிகைப்பூ கொடுத்து போன காதல் தினத்துக்கு ஒருத்தன் கேட்டான் சார் காதல் எழுதி தினத்துக்கு என்ன பண்ணணும்னா ரோசா பூவை வாங்கி குடுறான்னு சொல்லி அவன் பதினஞ்சு ரோஜா பூ வாங்கி கிட்ட போகிறது பயந்துக்கிட்டு வந்துடுறேன் வந்து சொன்னால் பயமா இருக்கணும் அப்படின்னா நான் சொன்னேன் பயம் தெளியமுன்னு ஒரு கட்டி சாப்பிட்டு போடா அப்படின்னு ஐடியா கொடுத்து கடையில போய் கட்டிங் சாப்பிடணும்னு போனவன் ஒன்றை கோட்டை போட்டு ரோஜா தலைக்கு வச்சு படுத்துட்டேன் முடிச்சு பார்த்துருக்கான் மணி காலையில பன்னெண்டு மணி ஆயிடுச்சு அப்புறம் முடிச்சிருக்கான்னு கேட்டேன் ஜப்பல ஏறலாம் எல்லாம் முடிச்சு ஊருக்கு போயிட்டாங்க அப்புறம் எடுத்து பார்த்துருக்கேன் வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கு பூவை காணும் அந்த குச்சியை கொண்டு கடைசி அண்ணடா இந்த வாடகை அடிக்க அப்படின்னு அடிச்சு வரட்டி கடைச்சு அந்த ரோஜா போய் பூராக்கி திருப்பி போயிட்டேன் வேற திருட்டு போயிட்டாங்க

அவங்க மனைவிக்காக சொல்றதுக்காக திருமணமான ஆண்கள் மட்டும் அவங்களுடைய இதயத்துல எழுதிங்க நேசித்த கண்களை நேசித்த கண்களை நேசித்த கண்களை விட நேசித்த கண்களை விட சாரி சாரி உங்களை பார்த்தா கவிதையோ என்ன பார்த்தீங்க கலங்கிய கண்களை விட நேசித்த கண்களை நேசிங்க அழற அழறாங்கல்ல கலங்கிய கண்களை விட நேசித்த கண்களை நேசியுங்க நீ புதுசா சொல்லி கொடுத்து நான் இருபத்தி நாலு வருஷம் கழிச்சு போய் பதினாலாம் தேதி காதலை தெரிஞ்சு கம்மிக்கு கலங்கிய கண்களை விட நேசித்த கண்களை சிறப்பு என்ன இத்தனை வருஷம் இல்லாம புதுசா சொல்றேன் எங்கயோ நேசிப்ப ஆரம்பிச்சுட்டா போல இருக்கு என் குடும்பத்துல குழப்பம் உண்டாச்சு அதோட நான் தெரு தெருவா தெரியல இது தேவையா நம்மளுக்கு ஹலோ இவன் ஒரு ஐடியா சொன்னா எப்படி நல்ல ஐடியா இருக்கு அது கேப்போம் எனக்கு லேட்டா சரி ப்ளீஸ் நேரா ஓய்வு போக போறது முன்னாடி வேல கரெக்ட் பண்ணி பிராக்டீஸ் பண்ணிட்டு நல்ல ஐடியா சொல்றா இங்க உன் பொண்டாட்டிட்ட போய் சொல்றத விட வேற யார்ட்ட சொல்லி பாருங்க இத அது ஓகே ஆயிடுச்சுனா அங்கே போய் சொல்லுங்க அப்படி சொல்லி பார்க்கற இடத்துல ஓகே ஆயிரும் வீட்ல தான்டா அவ்வளவு சிக்கனு வர சார் எல்லா புருஷனும் தெரிஞ்சீங்க சார் எங்க வேணாலும் நீங்க காடு பதங்கனால எங்க போனாலும் மாடு கட்டு தரக்கிதானே சார் வரணும் சாணி அங்கதானமா போடணும்

மூவாயிரம் சதுரடி வீட்டுல இருந்தாலும் சதுரடி எல்லாருக்கும் ஒண்ணுதான் சார் ஒரு குத்து விளக்கை ஏத்தி வைக்கும் போதுதான் உங்க குடும்பமே அம்சமாகும் ஒரு கிலோ திராட்சை பழம் எண்பது ரூபாய் உதங்கு போன திராட்சை பழம் நாற்பது ரூபாய் சார் அதோடைய சுவையை இதோடைய சுவையை ஒன்னாதான் இருக்கும் எப்படி கொத்தோட இருக்கும் பொழுது திராட்சை பழத்துக்கு தரம் அதிகமோ ஒவ்வொரு ஆணும் மனைவியோடு குழந்தைகளோடு மக்களோடு வாழும்போதுதான் உங்களுடைய குடும்பத்திற்கு தரம் அதிகம் நடுவுகளே நினைச்சு பாருங்க எல்லா பெண்களும் தாரங்கிற மனைவி என்ன சார் நினைக்கிறோம் சுமங்கலியா சத்து நினைக்கிற ஒரே இனம் மனைவிங்கிற தாரம் சார் ஆனா உங்களோட வாழ்ந்து ஒரு மூணு பிள்ளைய பெற்றதுக்கு அப்புறம் என்ன சார் நினைக்கிறோம் சுமங்களியா இருந்து நம்ம காடு அப்புறம் நீங்க மூணு வேளை சாப்பாட்டுக்கு சின்ன மக வீடு நடுமக வீடு மூத்த மக வீடுன்னு ஒரு வேளை சாப்பாட்டுக்கு லோ லோலோ அலையக்கூடாதுங்கிறனால தான் உங்களை காடு செத்துட்டு பின்னாலே நாங்கள் அம்மங்கலையா வாடும் நினைக்கிறது மனைவிங்கிற உறவில்லையா நடு உறவுலையா இந்த உலகமே மூன்று விஷயத்தை மையம் கொண்டது சார் படைத்தல் காத்தல் அழித்தல் படைத்தல் யாருடைய வேலை பிரம்மனுடைய வேலை அதுக்கு என்ன சார் வேணும் அறிவு வேணும் அறிவு யாருக்கிட்ட இருக்கு சரஸ்வதி கிட்ட இருக்கு அடுத்தது காத்தல் யாருடைய வேலை வேலை அதுக்கு என்ன சார் வேணும் செல்வம் அழித்தல் யாருடைய வேலை சிவபெருமானுடைய வேலை என்ன சார் வேணும் சக்தி வேணும் சக்தி யாருகிட்ட இருக்கு பராசக்தி இருக்கு ஆண்டவனே ஒரு குடும்ப மகிழ்ச்சிக்கு காரணம் ஒரு மனைவின்னு ஒப்படைக்கும் பொழுது நீங்க மூணு பேரும் ஒப்படைச்சிட்டு போங்க சார் வளைஞ்சு கொடுத்தாதான் சார் வானவில் அழகு வளைஞ்சு கொடுத்தாதான் சார் புருஷனுக்கு அழகு வானவில் வண்ணங்களால் அழகு வாழ்க்கை அவரவர் எண்ணங்களால் அழகு அடுத்த ஒரு மஞ்சுநாதன் நல்ல எண்ணங்களோடு பேச வேண்டும் என்று கூறி எல்லா ஆண்களும் லைஃப் நல்லா இருக்கும்னா ஒய்ஃப் கூட வாழ்ங்க கோயிலுக்கு போய் கும்பாபிஷேகத்துல நீங்க ஓ ஓம்னு சொல்றதை விட மனைவி கிட்ட வீட்டுல ஆம் ஆம்னு சொல்லுங்க தேவதை மாதிரி மனைவி கிடைக்கலைன்னு யாரும் கவனப்படாதீங்க கிடைச்ச மனைவியை தேவதையை வச்சு பாருங்க ஆண்மைங்கறதை என்னத்துறீங்களா ஒரு பெண்ணிற்கு குழந்தை கொடுப்பதில் ஆண்மை ஒரு பெண்ணிற்கு குழந்தை கொடுப்பதில் ஆண்மை தன் மனைவியை குழந்தையாக பார்த்து கொள்வதன் ஆண்மை நடுவுல அப்படி ஒவ்வொரு மனைவியும் குழந்தையாக பார்த்துக் கொள்ளுங்கள் உங்க அம்மாவுக்கு நீங்க குழந்தையா இருக்கலாம் உங்க குழந்தையே சமக்கிறது நாங்க தான் தரமான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பது தாரமே தாரமே என்று கூறி வைப்பளித்த உங்களை அத்துணை விரிக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமையான பேச்சு நல்ல ஒரு கைதட்டு கொடுங்க பாப்பா கலக்கி எடுத்துருக்கீங்க

நான் உம்முன்னு உட்காந்து தான் ஐம்பது ரூபாய் பிடிச்சி விட்டுருவேன் அவ்வளவுதான் அதனால அவன் அப்ப போய் சிரிப்பேன் இப்ப தாயா தாரமா ஆனா இப்ப வரப்போற ஆளுதான் மிகப்பெரிய ஜாம்பவம் உள்ளமே உனக்கு தாகம் உசுரே உனக்கு தாகம் உள்ளமே உனக்கு தாகம் உசுரே உனக்கு தாகம் உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் உலகம் இல்லை நான் அந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் என் மஞ்சுநாதனுக்கும் கொடுப்பேன் என்பதைத்தான் நான் உறுதியாக உங்களிடம் சொல்லிக் கொள்ளேன்

ി എൺപത്തി എട്ട് കവളുംബി അറുപത്തിരണ്ട് കവളുംബ പന്ത്രണ്ടാണ്ട് കാളാതൊരു ആളം വന്നതോർക്കാളോ മലയാള മലയാള അല്ല ഇടൻ പെന്ത ഏഴുകി ഏഴു ദൈവ കണ്ി സറ്റേ അടിലാട കി சண்டிகுண்டி சாமுண்டி வராகி பிரம்மி அருக்காணி தங்கமே அந்த மலையாள எல்லையிலே விடையாள பெண் பிறந்த மலையாள எல்லையிலே விடையாள பெண் பிறந்த இந்த கரட்டூர் வீதியிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே அம்மா நாடு கோநாடு அழகு உண்ணி வள நாடு ஊஞ்சல் ஒரு பட்டணம் ஒன்பது தலைவாசம் ஆச்சல் ஒரு பட்டணம் பதினெட்டு தலைவா பதினெட்டு தல மாசோ தொண்ணூத்தி ரெண்டு காத கோட்ட பதினாறாயிரம் வல்ல காடு கட்டியடியே கொட்ட மரத்தடியே குச்சலுக்கு கணபதி ஒரு கடு கடுச்சாயே ஒரு சொல்லுவாசையே சத்தியம் தராத தெய்வ எங்கதான் அறிவித்தடுத்து அந்த அருகாணி தங்கமே நான் கூப்பிட்டு அழைக்கிறேன் இந்த கரட்டூர் வீதியிலே விளையாடவாரு அம்மா இந்த காட்டுமல்ல அழுக்கொருவனம் போட்டு காட்டு சனமல்லாளுக்கு

அபாங்களுக்கிட்ட அல்லா தா அல்லைக்கோமா அபா அக்காங்க We are the living, அங்கே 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 இது முழுக்க சாமி தங்க ஜல சமங்க அங்கே இட்டி முழுக்க சாமி தங்க ஜலு